Hi everybody, superstar Rajini அவர்களை காண கூடிய பெண்கள், குழந்தைகள் மற்றும் வயதானவர்களை கண்டு காரை விட்டு இறங்கி வந்து அவங்களை கையெடுத்து கும்பிடும் தலைவரின் வீடியோ. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாதா நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணீங்க.
உடனடியாக
நன்றி. superstar rajinikanth அவருடைய ஜெயிலர் படம் two thousand twenty three release ஆகி இப்போ வரைக்கும் அதிர்வலை அடங்கலை அப்படின்னு சொல்லலாம்.
release
ஜப்பான்லயும் ரிலீஸ் ஆகி இப்பயும் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்ற தகவல் வந்த வண்ணம் இருக்கு. இந்த நிலையில பாத்தீங்கன்னா ஜெயிலர் டூ மாபெரும் வெற்றியை தொடர்ந்து ஜெயிலர் டூல தலைவர் நடித்து கொண்டிருக்கிறார். ஷூட்டிங் அட்டப்பாடியில நடந்துகிட்டு இருக்கு. உங்களுக்கு தெரியும், இது கேரளாவுக்கும் கோயம்புத்தூருக்கும் இடைப்பட்ட தூரம், அதாவது பார்டர் அப்படின்னு சொல்றாங்க. இதுல superstar rajinikanth அவர்கள் மாஸ் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் எடுத்த சீன்கள்லாம் பாத்தீங்கன்னா சும்மா தெறிக்க விட்டுருக்காரு அப்படின்றது எல்லாரும் இதை தான் சொல்லிட்டு இருக்காங்க.
எல்லா
இதை கன்ஃபார்ம் பண்ணும் விதமா யோகி பாபு அவர்களும் ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாங்க. உங்களுக்கு தெரியும், நான் ஒரு வீடியோவும் போட்டிருந்தேன். superstar rajinikanth கூட மீண்டும் இணைந்து நடிச்சிருக்கேன். தலைவருடைய நடிப்பை பார்த்து நான் மிரண்டு போயிட்டேன். நீங்க ஜெயிலர்ல பார்த்ததோட டபுள் மாசம் இதுல பாப்பீங்க அப்படின்னு தெறிக்க விட்டுருந்தாரு. இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னாக்கா அட்டப்பாடியில ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு. தலைவரை காணறதுக்காக அவங்க superstar rajinikanth அவர்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போயிட்டு வர வரைக்கும் காலையில இருந்து மாலை வரைக்கும் கால் கடுக்க நின்று இருக்காங்க. இவங்க யாருன்னா குழந்தைகள், பெண்கள், வயதானவர்கள். இவங்களை பார்த்ததும் தலைவர் இறங்கி வந்து அவங்கள கையெடுத்து வணங்கும் அந்த அற்புத வீடியோவை பாருங்க. தலைவர் ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்துகிட்டு இருக்காங்க. அப்ப ஹோட்டலுக்கு வெளியில பாத்தீங்கன்னா ஒரு மாபெரும் கூட்டம். அந்த கூட்டம் பாத்தீங்கன்னாக்கா பெண்கள், குழந்தைகள், வயதானவர்கள் எல்லாரும் வந்து தலைவரை பாக்குறதுக்காக கால் கடுக்க நின்றுட்டு இருக்காங்க. இதை பார்த்த தலைவர் மனம் வருந்தி அவங்க காட்சி கொடுக்கணும் அப்படின்னு இறங்கி வந்து அவங்கள கையெடுத்து வணங்குறாரு. அங்க கூட்டத்துல அந்த பெண்கள் சொல்றாங்க, தலைவர் நம்மளை பாக்குறாரு, பாத்துட்டாரு அப்படின்னு அந்த ஒரு குரலும் கேட்டிருக்கு, நீங்க கேட்கலாம். இதுதாங்க தலைவருடைய குணம். பெண்கள் அங்க பாத்தீங்கன்னா போட்டோ எடுக்கிறதுக்கு, வீடியோ எடுக்கிறதுக்கு அலௌட் கிடையாது. ஆனா ஆனா இங்க நிக்கிறவங்க பார்த்தா குழந்தைகள், பெண்கள், வயதானவர்கள் இவங்கெல்லாம் நிக்கணும், தலைவரை பார்க்கணும் அப்படின்னு ஏக்கத்தோட நிக்கிறாங்க. தலைவர் கண்டுக்காம போனா எப்படி? ஆனா தலைவர் இறங்கி வந்து அவங்கள கையெடுத்து கும்பிடும் அந்த காட்சியை பார்த்திருப்பீங்க. அதுக்கப்புறம் தலைவர் கார்ல ஏறி போன பிறகும் தலைவர் அவங்கள பார்த்து கையசைத்ததும் அவங்க கூக்குரலிட்டு தலைவா அப்படின்னு சொல்லி விண்ணை முட்டும் சத்தத்துடன் அந்த ஒரு வீடியோவும் நீங்க பார்க்கணும்னா உங்களுக்காக இதோ ஒரு சின்ன வீடியோ கிளிப்.
இதுதாங்க அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். தலைவரை பார்க்க வந்த இவங்களுக்கு தலைவரே வந்து பார்த்தது அவங்களுக்கு ரொம்பவும் மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சியில தலைவா என்று கூக்குரலிடும் அந்த ஒரு காட்சியை பார்த்திருப்பீங்க. நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க? தலைவருக்காக இப்படி கால் கடுக்க காலையில இருந்து மாலை வரும் காத்திருக்கும் குழந்தைகள், பெண்கள், முதியோர்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல் என்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.